கேட்கிறேன், பாசிசம் என்றால் என்ன? திரு ஸ்டாலின் கேட்கிறேன், பாசிசம்னா ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல், அதிகாரத்தை ஒருவரே எடுத்துக்கொள்வது, யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, இதுதான் பாசிசம். இந்த பாசிசம் இதுன்ற நான் கேட்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு கட்சி என்பது ஒரு பொதுவான சொத்து. அந்த பொதுவான சொத்துக்கு தன்னுடைய உழைப்பால் திறமையால் ஒருவர் தலைவராகலாம். கருணாநிதி மறைகிறார். கருணாநிதி மறைந்த பின்பு யார் அடுத்த அந்த தலைமைக்கு வர வேண்டும்? அப்பொழுது பேராசிரியர் அன்பழகனுக்கு வர வேண்டும், இல்லை இங்கே இருக்கிற துரைமுருகன் வந்திருக்க வேண்டும், இல்லை வேறு யாராவது ஒரு தலைவர் வந்திருக்க வேண்டும். ஆனால் அடுத்த ஒரு தலைவர் வருவதற்கு வாய்ப்பை கொடுக்காமல் தன்னுடைய தந்தை தன்னுடைய மகனையே அமர்த்துகிறார், மேயர் ஆக்குகிறார், துணை முதலமைச்சர் ஆக்குகிறார், கட்சிகளுடைய தலைமை பொறுப்பை அவரிடத்திலே ஒப்படைக்கிறார். பாருங்கள், அப்படி தலைமை பொறுப்பு எடுத்த உடனே அவர் மறைகிறார், கட்சியை கைப்பற்றுகிறார். அந்த கட்சியை கைப்பற்றது கூட அண்ணன் தம்பி இரண்டு பேருக்கு தான் பிரச்சனை வருது. அவருடைய அண்ணன் அழகிரிக்கு இவருக்கு தான் பிரச்சனை வருகிறது. அவர் இவருடைய கட்சியை கைப்பற்றுகிறார், ஆட்சிக்கு வருகிறார். மூன்றாவதாக வேறு தலைவர் வருகிறார்களா என்று பார்த்தால் யாரும் வரவில்லை. மாறாக அவருடைய மகனையே கொண்டு வந்து விட்டார். இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்று மத்திய அரசு விருது வழங்கியிருக்கிறது. மத்திய அரசு, பிஜேபி கவர்மெண்ட். பிஜேபி கவர்மெண்ட் எத்தனை இருக்கு? பதினேழு மாநிலங்கள்ல பிஜேபி கவர்மெண்ட் இருக்கு. அந்த மாநிலம் எல்லாம் வாங்கல, தமிழ்நாடு வாங்கிருச்சுன்னா சிறந்த மாநிலமா இல்லையா? அதுக்கு ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்ன இல்லையா? இந்தியாவில் எந்த மாநிலமும் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு மாணவர்கள் உயர் உயர்கல்விக்கு போல தமிழ்நாட்டில் தான் வந்தாங்க, வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அவர் சட்டசபையில் சொல்ல போது என்ன சொல்வார்னா, நான் வந்து அண்ணாவோடு இருந்தேன், பெரியாரோடு இருந்தேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு இருந்தேன், எப்பொழுதுமே எனக்கு தலைவர் கலைஞர் கருணாநிதி தான் அப்படிலாம் சொல்லுவார். சொல்லிட்டு அவர் என்னடான்னா ஒரு கொள்கை பிடிப்போட ஒரு தன்மான உணர்வோடு இருக்காரா இல்லை. இதையும் சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நான் கலைஞருக்கு தலைவராக தலைவரை ஏற்றுக்கொண்டேன், அவருடைய பிள்ளை ஸ்டாலினும் தலைவராக ஏற்றுக்கொண்டேன், அவருடைய மகன் உதயநிதியும் ஏற்றுக்கொள்வேன், நாளைக்கு வந்தால் அவன் புள்ளகான பேர் தெரியல எனக்கு, இன்பநிதி ஸ்டாலினும் தலைவராக ஏற்றுக்கிறேன்னா, அப்படி என்றால் இந்த அதிகார பசி, இந்த அதிகார போதை, இந்த அதிகாரத்தை விடக்கூடாது என்பதற்காக எப்படியெல்லாம் மண்டியிடுகின்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அவர்கள் இந்த சமூகத்திற்காக இல்லை, இந்த நாட்டிற்காக இல்லை.
Vellore ஆளு கட்சியிலே ஆள் இல்லையா? இந்த பக்கம் அவன் மகன், அந்த பக்கம் ஆற்காடு வீராசாமி மகன், அந்த பக்கம் நேரு அவர் மகன் வரப்போறாரு, இந்த பக்கம் பொன்முடி மகன் எம்பி. என்னங்க இது கொடுமை? இப்படி அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களையும் தன்னுடைய வாரிசுகளை தன்னுடைய கட்சி தலைமையேற்பதற்காக அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். அதற்கு ஒத்து ஒத்தாசையாக தன் குடும்பத்தை கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்கிறார். இப்படி தனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கம் ஆட்சியிலே இருக்கிறது. அதிகாரம் என்னன்னு அவர் முதலமைச்சரான பின்னாடி தெரிஞ்சிடுச்சு. நீ என்ன முதலமைச்சரா இருந்தாலும் மத்தியில வந்து பவர் இல்லைன்னா முதலமைச்சர் ஒரு ஸ்டாம்ப், இந்த ஸ்டாம்ப் என்ன முதல்ல அடிக்கிற ஸ்டாம்ப் மாதிரி தான். அவர் வேகமா செயல்பட முடியாது. அப்படி வேகமா செயல்பட முடியாத காரணம் இவர் தவறு செஞ்சு நிறைய தவறு செஞ்சிருக்கிறார். நிறைய தவறு செஞ்ச காரணத்தினால், ஏன்னா அவருடைய அமைச்சரவையிலே இருக்கிற ஒரு அமைச்சர் சொன்னார், முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளடிச்சிட்டான். யாரு? மகனும் மருமகனும் சேர்ந்து, உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளடிச்சான்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே சொன்னார். இப்படி கொள்ளடிச்ச கூட்டம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலே வருகின்ற ஆட்சி தனக்கு கட்டுப்பட வேண்டும். அதுக்காகத்தான் ஸ்டாலின் வந்து நாற்பது தொகுதியை நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அலட்டிக்கிறார். அவர் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அடை அலட்டிக்கல, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒரு சுயநலத்தோடு அவர் எதிர்நோக்கி இருக்கிறார். தமிழக மக்களுக்காகவே நாங்கள் இருக்கிறோம், தமிழக மக்களுடைய நலன்தான் எங்களுக்கு முக்கியம் என்று சூளுரைத்து பணியாற்றுகின்ற எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாட்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும்.